பொருளை வச்சு அடுப்பே இல்லாமல் நல்ல ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பவுலில் பொரியல் எடுத்து அதை நல்லா மசிச்சுக்கிறணுங்க. அப்புறம் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கிறணும். அதில் நம்ம தேவைக்கேற்ப நெய் ஊற்றிக்கலாம். நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் ஜீனியை நல்லா அரைச்சி வச்சுக்கிறணுங்க. அதை நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்கிறலாம். நம்ம அரைச்சி வச்ச பொரியலில் ஒரு பவுல் போட்டோம்னா அதையும் போட்டுக்கிறணும். இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சோண்டு பால் ஊற்றிக்கிறலாம். பால் ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறணுங்க. அப்புறம் நம்ம அதை உருண்டையாக உருட்டி நம்மளுக்கு எந்தெந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம வடிவங்கள் அமைச்சுக்கிறலாம். எனக்கு வந்து ஆப்பிள் வடிவம் தான் தெரியும், அதனால் அதை போட்டிருக்கேன். அது நடுவில் டெக்கரேஷனுக்காண்டி ஒரு கிராம்பையும் ஒரு ஏலக்காயையும் சொருகி வச்சுருக்கேங்க. ஒரு காம்பினேஷனாக இலையும் காம்பு மாதிரி இருக்கும், அப்படி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான வடிவங்களை வச்சுக்கிறலாம். இந்த வடிவத்தோட குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா மிட்டாய் மாதிரி நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.